ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது எல்லார் வீட்லேயும் இந்த விக்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதாவது கோல்டு இல்லைன்னா மூக்கடைச்சிக்கு இந்த டயத்தில் வந்து யூஸ் பண்ணுறதுனால சரியாகும்னு சொல்லியிருப்பாங்க. உங்கள் வீட்டில் இருக்க வயசானவங்க, அம்மா அப்பா, நீங்கள் கூட யூஸ் பண்ணியிருக்கலாம். இது என்ன மாதிரி ஒர்க் பண்ணி நம்ம மூக்கடைப்பை சரி பண்ணுது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு இந்த ஸ்டடி மெடிக்கல் ஆப்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், என்ன ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த விக்ஸில் வந்து ஒரு முக்கியமான பிளான்ட் இருக்குது. அது என்னன்னா யூக்கலிப்டஸ். இந்த யூக்கலிப்டஸில் ஒரு யூக்கலிப்டால்னு ஒரு பொருள் இருக்குது. இந்த பொருள் வந்து நம்ம நேசல் பிளாக்கேஜ் எப்படி சரி பண்ணுதுன்னா, அதாவது கஞ்சசன இடத்த வந்து சரியாக பண்ணுது. கஞ்சசன்னா வேற ஒன்றும் இல்லை, ஒரு இடத்துல இருக்க வேஸ்டெல்லாம் அதோட ரத்தத்து மூலியமாக தான் வெளியேறுது. ஆனால் இந்த இடத்துல வந்து அந்த ரத்தம் வந்து சரியாக அந்த வேஸ்ட்டை வெளியேட்டு போகல. அந்த இடத்துல வெளியே எட்டு போகாதனால அந்த வேஸ்ட்டெல்லாம் அதே இடத்துல தங்கி அந்த இடத்துல இருக்க செல்ஸை ஃபுல்லுமே இன்ஃப்ளமேஷன் அண்ட் இரிட்டேஷன் பண்ணுது. அப்படி பண்ணுறனால அந்த இடத்துல அளவுக்கு அதிகமான மியூக்கஸ் செல்ஸ் ப்ரொடியூஸ் ஆகுது. அதாவது கோழை படலங்கள் உருவாகி நம்மளோட இந்த மூச்சுக்குழாயை ஃபுல்லாக அடைச்சிருது. அதனால நம்மளால சரியாக மூச்சு விட முடியலை. அதே அந்த இடத்துல இந்த யூக்கலிப்டால் என்ற பொருள் வந்து அந்த கஞ்சசனை சரி பண்ணுது. அதாவது ரத்த ஓட்டத்து மூலயமா அந்த இடத்துல இருக்க வேஸ்டெல்லாம் வந்து வெளியேட்டு போகுது. எட்டு போகிறனால நம்ம நேசல் பிளாக்கேஜ் வந்து சரியாகி நம்மளால் நார்மலாக மூச்சு விட முடியுது. இப்படி அந்த விக்ஸ் வந்து நம்ம மூக்கடப்பை சரி பண்ணுது. மறக்காம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். மறக்காமல் இந்த விக்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கீங்களா இல்லைன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய்.